இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு கார்த்திகிட்ட ஆனந்த் ரம்யாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவள் என்னோட ஃப்ரெண்டு தான், அவ கம்பெனிக்கு தான் நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. விசிட்டிங் கார்டை எடுத்துகிட்டு ஆனந்த் கொடுக்க, அவ்வளோதானா இல்லை இன்னும் வேறு ஏதாவது வச்சிருக்கே அப்படின்னு சொல்ல, அவ்வளோதான், அது மட்டும் கிடையாது, நீ என்னோட தம்பின்னு சொல்லிட்டு அங்கே யாருக்குமே தெரியாது, நீ அதை சொல்லிக்க கூடாது அப்படின்னு சொல்ல, நான் இங்கேயுமே லேபரை தான் வேலை பார்த்துருக்கேன், அங்கேயுமே வந்துட்டு அப்படி தான் நான் கண்டினியூ பண்ணுவேன், நீ என் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயும் யூஸ் பண்ண மாட்டேன், அது மட்டும் கிடையாது, நீ தான் வந்துட்டு எப்போயாவது வேறு வேறு மாதிரி யோசித்து எதோ ஏதோ புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்க, நான் வந்துட்டு எப்போ ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அபிராமி சொல்கிறாங்க, நீ தான்ப்பா ஜெயிப்ப, இந்த குடும்பத்துக்காக இவ்வளோ போடுறாருல, நீ வந்துட்டு தைரியமாக போயிட்டு வா, நான் கும்பிட்ற தெய்வம் உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க கார்த்தி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா விறுவிறுன்னு வெளியில் வராங்க, மைதிலியும் கூட சேர்ந்து வர்றாங்க. அந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிக்கிறாங்க. அந்த ரம்யா கிட்ட கார்த்தியால் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது, இவங்க எப்படி பேசிட்டு போகிறாங்க பாருங்க, அவ்வளோ நம்பிக்கை அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க வயசானவங்க ஏதோ சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் தீபா வந்துட்டு கார்த்தி போகிறதே ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன தீபா முருங்காலாம் சமைச்சு கொடுத்தாதா அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா அதை விடுங்கக்கா, ஓனர் வந்துட்டு லேடின்னு சொன்னாங்கல்ல அதான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. ஓஹோ, எங்கே கல்யாணமாகாத பொண்ணாக இருந்தால் கார்த்தி வந்துட்டு அந்த லேடி பின்னாடி போயிடுவான்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, சே சே அவர் ரொம்ப ஜென்டில்மேன், என்னை தவிர வேறு யாரையுமே பார்க்க மாட்டார் தெரியுமா, என்ன மட்டும் தான் ரசிப்பார் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, இல்லை நீ தான் அப்படி டவுட்டில் இருப்பேன்னு நினச்ச அப்படின்றாங்க. ஆ நானா உன்னை அப்படி இல்லை இல்லை நினைக்கல, நீங்கள் ஒன்றும் கண்டபடி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, பாத்தியா அவடக்கிட்ட வந்துட்டு நம்மக்கிட்ட கிளியர் பண்ணிட்டு எப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சி வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ரோட்டில் வந்துட்டு சில பேர் தண்ணி பிடிக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு லேடி வந்துட்டு ஊடால புகுந்து தண்ணி பிடிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்களாம் ரொம்ப நேரம் லைனில் நிற்கிறோம்ல, என் பிள்ளைய வந்துட்டு காலேஜ் அனுப்பணும், புருஷனை வந்துட்டு வேலைக்கு அனுப்பிச்சு விடணும், இப்படி ஊடால ஊடால வந்து பிடிச்சிங்கன்னா எப்படி ஒரு குடம் தண்ணி பிடிக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு கார் வேகமாக வந்து ஒரு லேடியை வந்துட்டு ஏற்றிடுது, குடத்தோடு அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு விழுக, யாரா இடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. பார்த்தா அது ரம்யா விஸ்வநாதன் வெளியில் வந்தது. ஏ அறிவில்லையா, இப்படி தான் வந்துட்டு ரோட்டில் குடத்தை கொண்டு நீ பாட்டு வாக்கிங் போகிற மாதிரி நடந்துட்டு இருப்பியா, நான் மட்டும் சடன் பிரேக் போட்டு நிறுத்தலைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் நீ மேலே அவங்க போய் சேர்ந்துருப்ப அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ கார்த்தி வந்துட்டு என்ட்ரி கொடுத்துட்றாப்புல. அங்கே குடுகுடுன்னு வந்துட்டு என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த ரோட்டில் வந்துட்டு வேமா வந்துட்டு அவங்கள குறை சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்ல, ஹே மிஸ்டர் நீ யார் என்ன சொல்கிறதுக்கு, நான் மட்டும் இப்போ பிரேக் போட்டு நிறுத்தலைன்னு வச்சுக்கோ, இவ அவ்வளோதான் குடத்தை கொண்டு இப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு வேமா வந்தீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. என்னோட காரு, நான் எப்படி வேணா வருவேன், அது வந்துட்டு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்ல, எந்த மாதிரி ரோட்டில் எப்படி வந்துட்டு ஸ்லோவாக வரணுமா ஸ்பீடாக வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூலே இருக்குது, ரூல் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு இவங்களை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, பாவம் அவங்க வந்துட்டு கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்ல, ஏம்மா இப்படி பண்ணுற, பார்த்து வரலாம் இல்லம்மா, அந்த ஒரு குடம் தண்ணிக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுற தெரியுமா, என் பிள்ளைய வந்துட்டு காலேஜ் அனுப்பணும், புருஷனை வேலைக்கு அனுப்பணும், இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்ல, ஏ என்ன ரொம்ப எல்லாரும் ஓவராக தான் போய்கிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க, நீ யாரை வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் ஒழுங்காக இவங்களுக்கு வந்துட்டு அந்த தண்ணியை பிடிச்சி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது பார்த்தா வந்துட்டு பணக்கார பிள்ளை மாதிரி தெரியுது, இவங்க வந்துட்டு நமக்கு தண்ணி பிடிச்சி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல, பிடிச்சி கொடுக்கணுங்க, ஏன்னா இவங்க தானே உங்கள் தண்ணி குடத்தை தட்டி விட்டாங்க, தட்டி விட்டது இல்லாமல் எப்படிலாம் வந்துட்டு திமுறா பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க தண்ணி பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏய் நான் யாருன்னு தெரியுமா, நான் ஆள் தெரியாமல் நீ மோதிட்டு இருக்க, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு கார்த்தியை மிரட்ட, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளான்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன், நீங்கள் எப்படி இந்த இடத்த விட்டு போறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு போய் கார் சாவியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ ஏ இரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கால் பண்ண போக டக்குன்னு வந்துட்டு கார்த்தி ரம்யாவோட ஃபோனையும் பிடிங்கிக்கிறாங்க. ஒழுங்காக தண்ணியை பிடிச்சி கொடுத்தா இங்கேருந்து போகலாம், இல்லைன்னா போகவே முடியாது, வேமா போங்க போங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இருடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மிரட்ட சுற்றி இருக்கவங்களா ஏமா பிடிச்சி கொடுமா பிடிச்சி கொடுமா அப்படின்றாங்க. வேமா ரம்யாவும் போய் கோவமா பிடிச்சி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிக்க சூப்பர் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுற்றி இருக்கவங்களாம் சந்தோஷப்படுறாங்க. அவங்களும் தண்ணி பிடிச்சி கொடுத்துட்டு என்கிட்டே மோதிட்டேல, என்னை எல்லாம் முன்னாடி இன்சல்ட் பண்ணிட்டேல, உன்னை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசுலேயே நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்ப கார்த்தி வந்துட்டு போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வழியெல்லாம் விடுறாங்க. அடுத்த சீனில் அபிராமி சாமி முன்னாடி நின்று அந்த தாலியை பார்த்தே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாட்சி கழட்டி போட்டதெல்லாம் நினச்சி அந்த இடத்துக்கு தீபா வராங்க. எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, மொதல் பையன் ஆனந்தோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணோம், தாலி கூட எங்களோட பரம்பரை தங்கத்தெல்லாம் உருக்கி தான் பண்ணோம், ஆனால் அந்த தாலி மீனாட்சி கழுத்தில் இல்லையே நினைக்கும் போது கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அவங்க வந்துட்டு உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க, இப்போ அந்த தாலியை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொன்னால் கூட போட்டுப்பாங்க, ஆனால் அது அவ்வளோ நல்லது இல்லையில, ஆனந்த மாமா கையாலே வந்துட்டு மீனாட்சி அக்கா கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும், இந்த ரியா வீட்டை விட்டு துரத்தணும், இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அத்தை, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகமா நீ, கார்த்தி நீங்களும் இவ்வளோ பொருத்தமான ஜோடி எங்கேயுமே அமைய மாட்டாங்க, இப்படி ஒரு மருமக கிடச்சிருக்காங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அடுத்த சீனில் அருண் வந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர வேமா அபிராமி என்னப்பா அப்படின்றாங்க. என் ஃப்ரெண்டு காஷ்மீர்லேருந்து குங்குமப்பூ கொடுத்து விட்டுருக்கான், இதை வந்துட்டு ஐஸ்வர்யா கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல தீபா போய் பாலை எடுத்துட்டு வர குங்குமப்பூ வந்துட்டு கலக்குறாங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் போடுங்க இன்னும் கொஞ்சம் போடுங்க, டே இவ்வளோதான்டா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல விறுவிறுன்னு ஐஸ்வர்யாவுக்கு போய் அந்த பாலை வந்துட்டு அருண் கொடுக்க போறாரு. அப்போ ஐஸ்வர்யா ஏதோ ஒரு டேப்லெட்டை கையில் வச்சுக்கிட்டு இந்த டேப்லெட் மட்டும் நான் போடுறத அருண் பார்த்தா அவ்வளோதான், இந்த குடும்பமே என்னை ஒன்று சேர்ந்து வீட்டை விட்டு துரத்துட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு அருண் போறாங்க. இந்த ஐஸ்வர்யா அந்த பாலை குடி அப்படின்னு சொல்ல நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. கையில் என்ன டேப்லெட் அப்படின்னு கேட்க நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்ல அங்கே கொடுத்த டேப்லெட் தான் அப்படின்னு இருக்காங்க. பாலை குடி உனக்காக என் ஃப்ரெண்டு காஷ்மீர்லேருந்து குங்குமப்பூ வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யாவும் குடிச்சிடுறாங்க. கிளாஸை வைக்கும்போது தெரியாமல் ஐஸ்வர்யா கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அருண் குடுகுடுன்னு வெளியில் ஐஸ்வர்யாவை கொண்டு வராங்க. அம்மா ஐஸ்வர்யா தெரியாமல் கீழே ஸ்லிப் ஆகிட்டாமா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா பதட்டப்பட்டுட்டு போச்சு நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்றாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ வற்புறுத்தியும் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு வரவே சம்மதிக்க மாட்டேங்காங்க. இதை பார்த்தது தீபா கொண்ட டவுட் வருது, என்னது குழந்தை விஷயத்தில் இவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்காங்க, இவங்க கிட்ட ஏதோ ஒரு திருட்டுத்தனம் இருக்குது, அதை கண்டுபிடிச்சே ஆகணும், இவங்க வந்துட்டு கண்டிப்பாக ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்க அந்த திங்க வந்துட்டு நான் குழந்தைக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயத்தில் இருக்கேன், நீ எதுக்கு வரமாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்து கேட்க ஐஸ்வர்யா யோசமானிக்கு நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.